NEWS 23 தமிழ் செய்திகள். கேட்டவரும் அள்ளித் தரும் மயிலாடும்மலை. தமிழ் கடவுள் முருகப்பெருமான். வேலூர் மாவட்டம் கே.வி. குப்பம் தாலுக்கா மேல்மயில் ஊராட்சி மயிலாடும் மலையில் அமைந்துள்ள தமிழ் கடவுள் முருகப்பெருமாள் கோவில். இந்த கோவிலில் செவ்வாய் வெள்ளி கிழமை மற்றும் கிருத்திகை போன்ற முக்கிய தினங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. இந்த கோவிலில் தருமகத்த மகாதேவன் தலைவர் கண்ணப்பன் ஊர் நிர்வாகிகள் ராஜேந்திரன் வெங்கடேசன் கோவிந்தசாமி இவர்கள் முன்னிலையில் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இங்கு வரும் பக்தர்களுக்கு அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. பெண்கள் ஆண்கள் என அனைவரும் அவர்கள் வேண்டி வரம் தர இந்த கோவிலில் ஒரு முக்கிய விரதம் உள்ளது. பிரார்த்தனை நிறைவேறும் என்றால் தேங்காய் வாங்கி நேர்த்திக் கடனாக செலுத்த வேண்டும். அதாவது அங்கே பாதுகாப்பாக ஸ்டாண்டில் வைக்கப்பட்டு 48 நாள் தேங்காயை வைத்தவர்கள் விரதம் இருக்க வேண்டும். அதாவது 9 செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருந்து அவர்கள் நினைக்கும் காரியம் நிறைவு பெறுவதாக பக்தர்கள் கூறினார்கள். திருமணம் தடை குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கடன் பிரச்சனைகள் விடுவிக்கவே இந்த பிரார்த்தனையாகும். கஷ்டங்கள் இருந்து எங்களை வாழ வைத்த இந்த முருகப்பெருமான் எங்கள் மனதில் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு எங்களுக்கு சந்தோஷத்தை தருகிறார் என பக்தர்கள் உருக்குமாக இதனை தெரிவிக்கின்றன. இந்த கோயிலுக்கு வந்தவர்கள் அவர்கள் சொல்லுவதை நாம் கேட்கலாமே.
நாங்கள் இந்த கோயில் வந்து நாங்கள் பெங்களூரில் இருக்கிறது. நாங்கள் பெங்களூரில் இருக்கும்போது யூடியூப்ல இருந்து பார்த்தோம். நாங்கள் இங்கே இருக்க மேல்மயில் சாமி வந்து நல்ல பிரகாசமாக இருக்கிறாரு, நல்ல அங்கே போனால் நல்லது நடக்குது எல்லாம் இது சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்தோம். இங்கே கேட்டுகிட்டே வந்தோம். அங்கேருந்து எங்கே வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வந்ததுனால சரி இந்த இடத்துல இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்து சாமி பார்த்தோம். ரொம்ப திருப்தியாக இருக்குது. நல்லா முருகர் ரொம்ப ஒரு இதுவாக இருக்கிறாரு.
அபிநயா ராஜேஸ்வரி. இங்கே குடியாத்தம் ஊர்லேருந்து வரேன் நான். இங்கே முருகர் கிட்ட வந்து ஏதாச்சும் வேண்டுதல் வச்சா கொஞ்சம் எல்லாம் நடக்கும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நானும் என்னுடைய கோரிக்கையை வச்சுருக்கேன். நீங்களும் வந்து நம்பிக்கையாக வைக்கலாம்.
எங்களால் இயன்ற பொருள் உதவி, பண உதவி, தங்களால் இயன்ற உதவியை
செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்து
செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்யுமாறு எங்களை அன்புடன்.
அன்புடன்.
இந்த கோயிலுக்கு செல்லும் இடம் வேலூர் மாவட்டம் கே.வி. குப்பம் பஸ் நிலையம் இருந்து சுமார் 6 கிலோ மீட்டர் உள்ள மேல் மயில் கிராமத்தில் இருந்து அங்கிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மயிலாடும் என்ற மலையில் முருகப்பெருமாள் சுமார் 10 அடி உயரத்தில் மூலவர் சிலையாக அமர்ந்து உள்ளார். பார்ப்பதற்கு பிரம்மையாக உள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி வணக்கம்.
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையிலே போட்டுருங்க.
அஞ்சு மலை அழகா ஐயா, அஞ்சு மலை அழகா, எங்க நெஞ்சில் அழகா வந்து தங்கிடம் வாருமையா. மாலை போட்டு மனபாரம் போனதையா காவி. போட்டு.